அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலை பற்றிய நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தயவு செய்து பண்ணுறேங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிறது. நேற்றைக்கு நம்ம தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் கனமழை வெளுத்து வாங்கியிருக்கிறது. குறிப்பாக நேற்று சென்னையில் பரவலாகவே கனமழைங்க. சென்னை மாநகரம், செங்கல்பட்டு மற்றும் புதுச்சேரி, விழுப்புரம், விருதாச்சலம், திண்டிவனம், திருவள்ளூர், காஞ்சிபுரம், இந்த வட உள் மாவட்டம் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டம், ஒட்டுமொத்த வட மாவட்டம் முழுவதும் நான் சொல்லியிருந்தோம். நம்ம அறிவித்தபடியே மழை பெய்து விட்டது. அதே போல் காற்று பகுதிகள் கரூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம் கூட மழை தான். திருப்பூர் மாவட்டம், கரூர் மாவட்டம், சேலம் மாவட்டம், ஈரோடு மாவட்டம் சில இடங்கள், கோயம்புத்தூர் மாவட்டம், மணப்பாறை, திண்டுக்கல், மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், நெய்வேலி மற்றும் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் வரைக்கும் இறுதியாக மழை வந்து நாகப்பட்டினம் மேற்கு பகுதி வரைக்கும் வந்து மழை கொடுத்தது. ஆனால் நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் நேற்று முன்தினம் புதுக்கோட்டையில் அதிகமான மழை, அதிகமான இடி மின்னல்கள் பதிவானது. அதே போல் புதுச்சேரியிலும் நேற்று முன்தினம் மழை, நேற்றைக்கு மழை, அதிகமான இடி மின்னல்கள் நேற்று முன்தினம் பதிவானது. நேற்று என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா மழை பெய்த இடங்களில் பார்க்கும்பொழுது இடி மின்னல்கள் அதிகமாக பதிவாகவில்லைங்க. அதாவது சில இடங்களில் அமைதியாகவே மழை பெய்திருக்கிறது. இடி மின்னல் எந்த ஒரு அச்சுறுத்தும் இல்லாமல், காற்று கூட இல்லாமல் அமைதியாக மழை பெய்திருக்கிறது நேற்றைக்கு. ஸோ இதற்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா மதியம் அதிகமான வெயில், அதாவது மதியம் காலை முதல் நல்ல ஒரு வறண்ட வானிலை காணப்படணும். காலையில் காலையில் ஒரு காலை வெயில் அடிக்கணும். காலையில் ஒரு எட்டு மணிக்கு மேலே மேகமூட்டம் இல்லாமல் வெயில் அடிப்பது, மதியம் அதை விட அதிகமான வெயில், பிறகு மதியம் மழை தொடங்கும் பொழுது இந்த இடி மின்னல்லாம் பதிவாகும். இந்த இடி மின்னல்கள் பதிவாவதற்கு முக்கிய காரணம் வெயில். வெயில் அதிகமாக அடித்தா தான் இடி மின்னல்கள் பதிவு. ஒருவேளை வெயில் குறைவாக அடித்தா இடி மின்னல்கள் குறைவாக இருக்கும். ஸோ அதனால் நேற்றைக்கு மழை பெய்த மாவட்டங்களை பார்க்கும் பொழுது இடி மின்னல்கள் அதிகமாக பதிவாகவில்லை. நேற்று வந்து வட இந்தியாவில் மட்டும்தான் அதிகமாக இடி மின்னல்கள் பதிவாகிருக்கிறது. அதாவது நம்ம தென்னிந்தியா தென்னிந்தியா இந்த தமிழ்நாடு மற்றும் தமிழகத்தில் உள் மாவட்டங்களில் மழை பெய்யுமோ நேற்றைக்கு அதிகமாக இடி மின்னல்கள் பதிவாகவில்லை. ஆந்திராவோட வடக்கு பகுதியில் பதிவாகியிருக்கு. அதே போல் விசாகப்பட்டினம் மற்றும் இந்த வட இந்தியா உள்பகுதியில் நேற்றைக்கு அதிகமான இடி மின்னல்கள் பதிவாகியிருக்கிறது. ஸோ அடுத்து நம்ம தமிழகத்தில் இன்று மழைப்பொழிவு எப்படி இருக்கும், அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வானிலை எப்படி இருக்கும் பார்ப்பதற்கு முன்னாடி எல்லாருமே இந்த வீடியோ காட்சியெல்லாம் பார்த்துருப்பாங்க. இந்த வீடியோ காட்சிகள் எல்லாமே நேற்று நேற்று முன்தினம் மழை பெய்யும் பொழுது எடுக்கப்பட்டது. ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பதிவுகளை பார்க்கவும்.
எல்லாருமே வீடியோ காட்சியெல்லாம் பார்த்துருப்பீங்க. பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் நாம் அறிவித்தபடியே மழை தினமும் பெய்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கும் பெய்யும். உங்களுக்கும் இதுவரை பெய்யலைன்னா பொறுமையாக இருங்க, உங்களுக்கும் பொழியும். இந்த வருடம் நம்ம தமிழகத்திற்கு மிக சிறப்பான ஒரு ஆண்டுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம தமிழகத்தில் அதிகமாக மழை பெய்யக்கூடிய வருடம் இந்த ஆண்டு. ஸோ இதனால் கவலையெல்லாம் விட்டு தள்ளிங்க. சார் மழை பெய்யுமா பெய்யாதா, தென்மேற்கு பருவமழை எப்படி இருக்கும், வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும், நம்பலாமா நம்பக்கூடாதா, மழை பெய்யுமா பெய்யாதா, எந்த ஒரு டவுட்டுமே கேட்காதீங்க. சந்தேகமே இதில் வேண்டாம். கண்டிப்பாக பெய்யும். தென்மேற்கு பருவமழை மிக சிறப்பாக இருக்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் தென்மேற்கு பருவமழையும் சரி, நவம்பர் டிசம்பர் வடகிழக்கு பருவமழையும் சரி, இடையிடையே பெய்யக்கூடிய இந்த வெப்பசலன மழையும் சரி, எல்லாமே மிக சிறப்பாக இருக்கும். நம்ம தமிழகத்தில் சராசரியை விட அதிகமான மழைப்பொழிவு நிச்சயம் இந்த ஆண்டு உறுதி. ஸோ அடுத்து நம்ம தமிழகத்தில் இன்றைக்கு மதியம் வெப்பநிலையை பார்த்தீங்கன்னா மிக குறைவான ஒரு வெப்பந்தாங்க. அது ரொம்ப அதிகமான இருக்காது, ஒரு மங்கலான ஒரு வெயில். வெயிலை சூரியன் இருப்பதை பார்க்க முடியும். சில இடங்களில் வெயில் அடிக்கும், சில இடங்களில் மேகமூட்டம் சூழ்ந்தே காணப்படும். ஸோ இப்படிப்பட்ட வானிலையால் இன்றைக்கும் நம்ம தமிழகத்தில் மழை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இன்றைக்கி மதியம் முதல் கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் வாய்ப்புள்ள மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டம் ராமநாதபுரம், தூத்துக்குடி, கோவில்பட்டி, தென் கடலோர மாவட்டம் முழுவதும் இன்றைக்கு கனமழைக்கு வாய்ப்புங்க. இந்த ராமநாதபுரம், தூத்துக்குடி, கோவில்பட்டி, விருதுநகர், கன்னியாகுமரி மாவட்டம் மற்றும் திருநெல்வேலி மாவட்டம் ஒட்டுமொத்த தென்கடலோர மாவட்டங்கள் முழுவதுமே இன்றைக்கு மதியம் முதல் மாலை இரவு ஒரு இரவு ஒரு பத்து மணி வரைக்கும் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டங்களுக்கு இன்றைக்கு நல்ல மழை எதிர்பார்க்கலாம் கண்டிப்பாக. தென் மாவட்டம் கடலோரம் சில இடங்களில் இருக்கும், ஆனால் கண்டிப்பாக உள்ளே தான் அதிகமான மழை இருக்கும். தென் மாவட்டம் இந்த உள்பகுதி, குறிப்பாக மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, விருதுநகர், கோவில்பட்டி, சிவகங்கை, காரைக்குடி மற்றும் மணப்பாறை, திண்டுக்கல், மதுரை, வேடசந்தூர், பழனி இந்த ம தென் மாவட்டம் உள்பகுதி, மத்திய உள்பகுதியில் கண்டிப்பாக இன்றைக்கி மழை உண்டு. கண்டிப்பாக நல்ல மழை எதிர்பார்க்கலாம். மதியம் முதல் ஒரு ஒரு மணிக்கு மேலே படிப்படியாக தொடங்கும்.
எனவே தென் மாவட்டங்களுக்கு இந்த வருடம் அதிகமான மழைப்பொழிவு இருக்கிறது. குறிப்பாக தூத்துக்குடிக்குன்னா இந்த ஆண்டு அதிகமான சராசரியை விட அதிகமான மழை கண்டிப்பாக இருக்கிறது. எப்போதுமே தூத்துக்குடி தென்மேற்கு பருவமழை தொடங்கிட்டால் ரெண்டு சென்டிமீட்டர் தான் மழை பதிவாகும். இந்த ஆண்டு அப்படி கிடையாது. அதிகமான மழைப்பொழிவுகள் பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தூத்துக்குடி மாநகரம், தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் தென்மேற்கு பருவமழையால் அதிக அளவில் அடுத்தடுத்து ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்களில் அதிகமான மழைப்பொழிவு கண்டிப்பாக நிச்சயமாக இருக்கும். அதே போல் வடகிழக்கு பருவமழையும் தென் மாவட்டங்களுக்கு இந்த ஆண்டு மிக சிறப்பாக இருக்கும். தென் மாவட்டம் முழுவதுமே, தென்கடலோர மாவட்டம் முழுவதுமே அதிகமான மழைப்பொழிவு. தென்மேற்கு பருவமழையும் கொடுக்கும், இடையிடையே பெய்யக்கூடிய வெப்பசலன மழையும் பெய்யும். அதே போல் வடகிழக்கு பருவமழையும் மிக சிறப்பாக இருக்கும். எனவே இன்று தென் மாவட்ட மக்கள் கவனமாக இருக்கணும். மழை இன்றைக்கும் இருக்கிறது. மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம், மணப்பாறை, திண்டுக்கல், தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள் மற்றும் தென் கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டம் உள்பகுதி, ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதுமே இன்றைக்கி கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. சில ஒரு சில இடங்கள் மட்டும் மிக கனமழை வரைக்கும் பதிவாகலாம். மிக கனமழை ஒரு பத்து சென்டிமீட்டர் மேலே கூட தென் மாவட்டங்களுக்கு இன்றைக்கு ஒரு சில இடங்களில் பதிவாகலாம். இடி மின்னல்கள் குறைவாக பதிவாகுங்க. இடி மின்னல்கள் அதிகமாக இருக்காது. ஏன்னா வெயில் அதிகமாக அடிச்சாங்கன்னா இடி மின்னல்கள் பதிவாகும். இப்போ வந்து வெயிலே மேகமூட்டம் சூழ்ந்து காணப்படும். இதனால் மேகங்கள் உருவாகும், மழையாக மாறும், மழை பொழியும். ரேடாரில் கூட காண்பி காண்பிக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு குழப்பமாக இருக்கும். அதாவது மழை பொழியும், ஆனால் அந்த மேகம் வந்து ஒரு தீவிரமான இடி மின்னல்கள் அதிகமாக இருந்தால் தான் ரேடார் ரேடாரில் காமிக்கும். ஆனால் இன்றைக்கு ரேடாரே ரேடார்களை கா பார்க்கும்பொழுது ஸோ இப்போ எடுத்துக்காட்டாக மதுரை மன ம மதுரை மாவட்டம் தேனியில் மழை பெய்யும். ஆனால் ரேடார் பார்க்கும்பொழுது காண்பிக்காது. ஏன்னா அந்த மேகம் இடி மின்னல் அதிகமாக இருந்தால் தான் அது அப்படியே தீவிரமான ஒரு ஒரு மழை மேகம் போல் காமிக்கும். ஆனால் இப்போ இந்த இன்றைக்கு இடி மின்னல்கள் அதிகமாக உருவாகாது. மழை மட்டும் இடி மின்னல்கள் குறைவாக இருக்கும், மிக மிக குறைவாக இருக்கும். ஆனால் மழை வந்து மிக அதிகமாக இருக்கும். அதே போல் டெல்டா மாவட்டங்கள், டெல்டா வரைக்கும் கண்டிப்பாக மழை உண்டு. நாகப்பட்டினம், வேதாரண்யம் மற்றும் காரைக்கால், மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி, பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு, தஞ்சாவூர், தஞ்சாவூர் மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், பெரம்பலூர், அரியலூர், கும்பகோணம், நெய்வேலி, டெல்டா மாவட்டம் முழுவதுமே இன்றைக்கு வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்டம் முழுவதுமே இன்றைக்கி மழைக்கு வாய்ப்பு இருக்குது. டெல்டாவில் எந்த இடத்துல வேணால் மழை பெய்யலாம். ஏன்னா டெல்டா மாவட்டம் ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டம் முழுவதுமே இன்றைக்கு கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. கடலோரம் வாய்ப்பு இருக்குது, உள்ளேயும் மழை பெய்யும். நேற்று கூட திருச்சி, தஞ்சாவூரில் மழை பெய்திருக்கிறது. திருச்சிராப்பள்ளி மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் சில இடங்கள், தஞ்சாவூர் மாவட்டம் மேற்கு பகுதியில் கனமழை பெய் கனமழை பெய்திருக்கிறது. இன்றைக்கும் கண்டிப்பாக மழை உண்டு. திருச்சி, தஞ்சாவூர், பெரம்பலூர், அரியலூர் மற்றும் டெல்டா மாவட்டம் உள்ளே மழை பெய்யும். கடலோரம் மழை வந்து முன்னேற்றம் அடையும். எனவே டெல்டா மாவட்டம் முழுவதுமே இன்றைக்கும் நாளைக்கும் கனமழை இருக்கிறது.
எனவே டெல்டா மாவட்டங்களுக்கும் இந்த ஆண்டு அதிகமாக மழை கிடைக்கும். இப்போ தென்மேற்கு பருவமழை தொடக்கத்தில் நமக்கு வந்து அதிகமாக மழை கிடைச்சிருக்கு. அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும் பொழுது மழை குறைவாக இருக்கும். ஆனால் தென்மேற்கு பருவமழை கண்டிப்பாக கேப் விடும். தென்மேற்கு பருவமழை எல்லா மாதங்களும் தீவிரமாக இருக்காது. ஒரு வாரம் ரெண்டு வாரம் அதிகபட்சம் எடுத்துக்கணும். அதில் ஒரு ஐந்து நாள் தீவிரம் குறைந்து காணும். அந்த ஐந்து நாட்களில் நம்ம தமிழகத்தில் இடையிடையே தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறையும் பொழுது நம்ம தமிழகத்தில் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்களில் நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டம் முழுவதுமே தென்மேற்கு பருவமழை காலத்தில் அதிகமான மழைப்பொழிவு, சராசரியை விட அதிகமான மழைப்பொழிவு கண்டிப்பாக இருக்கும் எல்லா இடங்களுக்கும். ஸோ அடுத்து நம்ம க வட மாவட்டம் பார்த்திங்கன்னா இன்றைக்கும் மழை உண்டுங்க. இன்றைக்கும் சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், விருதாச்சலம் மற்றும் வட உள் மாவட்டம், வட கடலோர மாவட்டம் சென்னைக்குனா இன்றைக்கு கனமழை, மிக கனமழை காத்திருக்கிறது. ஏற்கனவே சென்னையில் மூன்று நாட்களாகவே மேலாக மழை பெய்து மழை பெய்து வருகிறது. இன்றைக்கும் மழை பெய்யும் பொழுது அதிக அளவில் தண்ணீர்கள் தேங்கலாம். ஏன்னா பல மாதங்களுக்கு பிறகு இப்போ சென்னையில் மழை பெஞ்சுன்னா தண்ணீர் வந்து ஒரு நாள் மழை வந்து அப்படியே தண்ணீர் இல்லாமல் நிற்காது, கொஞ்சம் உறிஞ்சிரும். ஸோ இப்போ வந்து தொடர்ச்சியாகவே மழை பெய்யும் பொழுது தண்ணீர் எல்லாமே அதிக அளவில் தேங்கும். ஏரிகள், குளங்கள் எல்லாமே அதிக அளவில் நீர் வரத்து வரும். ஸோ அதனால் இன்றைக்கும் வட மாவட்டம் முழுவதும் கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் காத்திருக்கிறது. இதனால் வட மாவட்ட மக்கள் தயவு செய்து இன்றைக்கு கவனமாக இருங்க. சென்னைக்கெல்லாம் கனமழை இருக்கிறது. சென்னைக்கெல்லாம் இன்று இரவு மதியம் முதல் மழை தொடங்கலாம். சென்னை முழுவதும் செங்கல்பட்டு, மரக்காணம் மற்றும் பொன்னேரி, விழுப்புரம், விருதாச்சலம், புதுச்சேரி கடலோரம், இந்த கடலோர மாவட்டம் முழுவதும் இன்றைக்கு வாய்ப்பு இருக்குது. புதுச்சேரி வடக்கே கடலோர பகுதி கண்டிப்பாக மழை உண்டு. அதேபோல் ராணிப்பேட்டை மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர், திருவண்ணாமலை மாவட்டம், ஒட்டுமொத்த வட உள் மாவட்டம் முழுவதுமே இன்றைக்கு கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். இந்த ராணிப்பேட்டையில் ஒரு பாலாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படலாம். பாலாற்றில் ஏற்கனவே இந்த கர்நாடகாலாம் அதிகமான மழை பெய்து அங்கே பாலாறுலாம் நிரம்பி இப்போ தண்ணீர் வந்து திறக்க போகிறாங்க. இந்த பாலாற்றுலாம் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சிறிய வெள்ளப்பெருக்கு ஏற்படலாம். எனவே இதனால் வட மாவட்ட மக்கள் அங்கே இருக்கக்கூடிய ஏரிகள், குளங்கள் பக்கம் போகாதீங்க. குறிப்பாக ஏரிகள் தயவு செய்து ஏரிகள் குளிக்க செல்ல வேண்டாம். வெள்ளப்பெருக்கு எப்போ வேணால் திடீரென்று அதிக அளவில் நீர் வரத்து வரலாம். எனவே ஒத்து ஒட்டுமொத்த வட மாவட்டம் முழுவதுமே இன்று இன்று முதல் இன்றைக்கு மழை உண்டு, நாளைக்கு மழை உண்டு, நாளை மறுநாள் மழை உண்டு. எனவே வட மாவட்டங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக கனமழை, மிக கனமழை தொடரும். எனவே வட மாவட்ட மக்கள் தயவு செய்து கவனமாக இருக்கணும். அதே போல் கர்நாடக எல்லையோர மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் இன்றைக்கு மதியம் முதல் கனமழை இருக்குது. சேலம் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், பெரம்பலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், விருதாச்சலம், புதுச்சேரி கடலோரம் மழை உண்டு, உள்ளேயும் மழை இருக்கும். எனவே இன்றைக்கி நம்ம தமிழகத்தில் எல்லா இடங்களுக்கும் மழை உண்டு, எல்லா இடங்களுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. மழை பெய்யும் பொழுது இடிமின்னல் திடீரென்று ஏற்படலாம். அது குறைவாக தான் ஏற்படும், திடீரென்று கூட ஏற்படலாம். அதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே தயவுசெய்து மழை பெய்யும் பொழுது கவனமாக இருங்க. தினசரி வானிலை பற்றி ஏரியா நம்ம ஈடு சமத்தை சிக்க பண்ணுறேங்க. நன்றி.